முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் முன்னாள் போராளியால் முன்னெடுக்கப்படும் உண்ணாவிரத போராட்டம் கிடப்பில் போடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்ட வழக்கு. நவீன முறை மூலம் நடுகை செய்யப்பட்ட நெல்வயல் அறுவடை விழா. யாழ் செம்மணி பகுதியில் வெட்டப்பட்ட பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள். நீர்வீழ்ச்சியில் மூழ்கிய இலங்கை பிரஜை வெளிநாட்டு சுற்றுலா பயணியால் மீட்பு. இலங்கையில் USAID நிதியுதவி குறித்து குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் இன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதில் வறுமை கோட்டிற்குட்பட்ட கிராமங்களை தெரிவு செய்து அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு செய்தல், வீதி புனரமைப்புகள், நன்னீர் குடிநீர் திட்ட தேசிய அபிவிருத்தி திட்டமிடல், ஒருங்கிணைந்த கிராமிய சமூக பொருளாதார கட்டமைப்பினை வலுப்படுத்தல் போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முன்னாள் போராளியொருவர் நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னெடுத்துள்ளார். அழகரத்தினம் வனகுல ராசா எனும் ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளியொருவர் இன்று வெள்ளிக்கிழமை காலை குறித்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் சி. சற்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ். ரகுராம், மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சி. சிவகஜன் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குணா குருபரன் மேற்படி மனுவை தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் கலைப்பீடாதிபதி எஸ். ரகுராம் முன்வைத்த முறைப்பாட்டிற்கு அமைய சட்டத்துறை மாணவன் சிவகயனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்குட்படுத்தியே சட்டத்துறை மாணவன் சிவகயனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்ட வழக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டமை தொடர்பில் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வேலன் சுவாமிகள், சிவாஜிலிங்கம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட 10 பேருக்கு எதிராக கிளிநொச்சி போலீசாரால் கிளிநொச்சி நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கானது இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த வழக்கு நீதவானால் கிடப்பில் போடப்பட்டது. இதன்போது எத்தனை வழக்குகள் வந்தாலும் இந்த மண் மீதான காதல் மாறாது எனவும் மண்ணை காதலித்ததால் காதலர் தினத்தன்று விடுவிக்கப்பட்டோம் என வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று நீங்கள் கேட்ட அடிப்படையில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எத்தனை வழக்குகள் வந்தாலும் எங்களுக்கு இந்த மண் மீது இருக்கின்ற காதல் என்பது எப்பொழுதும் மாறாதது. எங்களுடைய உயிர் இருக்கும் வரை இந்த மண் மீதான காதலும் எங்களுடைய இன விடுதலையும் அதற்கான முழுமையான எங்களுடைய போராட்டமும் எப்பொழுதும் தொடரும்.
கண்டாவளை பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி நிலையத்தின் மனைப்பொருளியல் கண்காட்சி வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் இன்று விசுவமடு மத்தி சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது. ஆடை வடிவமைத்தல், மனைப்பொருளியல் சார்ந்த விடயங்கள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன. விவசாய உற்பத்தி மூலம் விவசாயிகள் உச்ச பலனடையும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் வயல் விழா கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வு விவசாயிகள் மத்தியில் நவீன விவசாய தொழில்நுட்பங்களை வழங்கி விவசாய திணைக்களம் மேற்கொண்டு வரும் ஒரு செயற்பாடு என்பது குறிப்பிடத்தக்கது. பரசூட் முறை மூலம் நடுகை செய்யப்பட்ட PG 366 வெள்ளையின நெல்வயல் அறுவடை விழா தர்மபுரம் கிழக்கு பகுதியில் நடைபெற்றது. மின்தகன எரியூட்டி அமைப்பதற்காக வெட்டப்பட்ட பள்ளத்திலிருந்து எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையினால் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் கிடங்குகள் வெட்டிய போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி படுகொலையில் கொல்லப்பட்டவர்களுடையது அல்லது புதைக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருதங்கேணி பிரதேச சபையால் நாகர்கோவில் கிழக்கு கிராம சேவகர் அலுவலகத்தில் கிராம அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் தொடர்பாகவும் பின்தங்கிய கிராமங்களை அபிவிருத்தி செய்யும் மாதிரி கிராம அபிவிருத்தி திட்டம் பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது பிரதேச செயலக அதிகாரிகள், கிராம சேவகர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுத்தி உத்தியோகத்தர் மற்றும் கிராம பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விருந்தினர் விடுதியுடன் கூடிய மதுபான சாலையை இடமாற்றுமாறு கோரி பூநகரி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட A32 பிரதான வீதியின் வாடியடி சந்தியை அண்மித்த பகுதியில் இயங்கி வரும் விடுதியுடன் கூடிய மதுபான சாலையை இடமாற்றுமாறு அப்பகுதி மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இக்கோரிக்கைகளை வலியுறுத்தியே இப்போராட்டத்தில் மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதனையடுத்து பூநகரி பிரதேச செயலாளர் அகிலனிடம் தங்களது கோரிக்கை அடங்கிய மகையர்களை போராட்டத்தில் பங்கேற்ற மக்கள் கையளித்தனர். தெஹிவலை மற்றும் தலகம பிரதேசத்தில் ஒரே இலக்கத்தகடு கொண்ட 2 கார்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாணாந்துறை வலானாவில் உள்ள மத்திய ஊழல் தடுப்பு தாக்குதல் படையின் போலீஸ் புலனாய்வு அதிகாரிகளால் கார்கள் கைப்பற்றப்பட்டன. கைப்பற்றப்பட்ட கார்கள் தெஹிவலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் உண்மையான காரை இனங்கண்டு கொள்வதற்காக மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Diyaluma நீர்வீழ்ச்சியில் நீரில் மூழ்கிய உள்ளூர் நபரை விடுமுறைக்காக இலங்கை வந்துள்ள மலேசிய சுற்றுலா பயணி மீட்ட சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. தண்ணீரில் விழுந்த தனது நண்பரை மீட்க உதவிக்காக நண்பர்கள் கூச்சலிட்டதை தொடர்ந்து குறித்த சுற்றுலா பயணி இந்த நபரை பத்திரமாக மீட்கும் காட்சியே இதுவாகும். இந்த சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்த மலேசியா சுற்றுலா பயணி ஃபரா புத்ரி முல்ஜானா நீர்வீழ்ச்சி அபாயங்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.